அண்ணே, என்னண்ணே பண்ணுறீங்க?
Soda mixing. I see this meeting. Soda mixing. The uh, next I am Petty. That's all okay.
Soda mixing, next time மீட்டிங்கா?
Petty. I am Petty.
Waiting waiting oh I waiting.
Yes. Waiting. Okay. That's all. அன்பு உறவுகளே, நண்பர்களே, நான் ஒரு குடிமகன் என்று கூறுவதில் பெருமை அடைகிறேன். உண்மையிலேயே குடிமகன் என்பதில் பெருமை அடைகிறேன். ஆனால் இப்படிப்பட்ட குடியை குடி குடிக்கின்றேன் அல்லவா, இதற்கு பெயர் குடிமகன் அல்ல. இருப்பினும் இதுவும் ஒரு குடிதான். அன்பு தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, குடி குடியை கெடுக்கும். இப்படி பலர் காரி துப்பலாம். இப்படிப்பட்ட பல பேர் கேவலமாக பேசலாம். இந்த கேவலமான குடியை ஏன் குடிக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். தவறல்ல, இருப்பினும் தவறுதான், நான் ஒற்றுக்கொள்கிறேன். அதற்காக என்னுடைய இந்த குடியை இத்தேழு நான் ஊற்றி ஊற்றிட்டு போக மாட்டேன். நான் குடிக்கணும். அதுக்காக நீங்கள் குடிங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். குடிங்க. இதுக்கு மேலே குடும்பம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பாருங்கள். குடும்பத்தை நேசிங்க, குடும்பத்தை நேசிங்க, சொந்த மதத்தை நேசிங்க, உங்களோட உறவுகளை நேசிங்க.
ராமுன்னு ஒரு இது வச்சுக்கிறான் வீடியோ.
குடி மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்தீங்கன்னா அது வாழ்க்கை இல்லை. எந்த ஒரு மனுஷனும் குடிச்சிட்டு குடும்பத்தை வாழ வச்சதா சரித்திரமும் இல்லை. நான் குடிக்கிறேன், ஆனால் சமுதாயத்துக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் கடைப்பிடிங்க. அதுக்காக நான் குடிக்காமல் இருக்க மாட்டேன், அதை குடிச்சுட்டு தான் இருப்பேன். இதை குடிக்கிறேன்,
டேய்.
அதுக்காக நீங்கள் குடிங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். குடிக்காதீங்க, குடிக்காதீங்க. ஆ சரியா? குடும்பத்தை பாருங்கள், பிள்ளைங்களை பாருங்கள், கொண்டாடியை பாருங்கள், குடும்ப வாழ்க்கையை பாருங்கள். என்னை நம்பி ஒருத்தன் யூடியூப் பேசிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதோ ஒரு வருமானம் வரும்னு பண்ணுறான் அவன். அதையும் பாருங்கள், அவனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவனை வாழ வைங்க, அதை பாருங்க. சரியா? அதான் உண்மை. அதை விட்டுட்டு நான் குடிக்கிறதையோ நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதோ முக்கியம் இல்லை. என்ன நம்பி ஒரு குடிகாரன் என்ன நம்பி அவன் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறான். எதுக்கு எடுக்கிறான்? அவனுக்கு ஒரு லைக் கிடைக்கணும், சர்ப்ரைஸ் கிடைக்கணும் பண்ணுறான்ல. அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் குடிக்கிறேன், பிளாட் ஆகிறேன், உக்காம.